Hi mummies and friends, இன்றைக்கி நாம் பதினெட்டு வகையான தானியங்களை வச்சு சத்து மாவு எப்படி செய்யறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம். இதில் வந்து நான் கோதுமையும் உளுந்தும் காட்டியிருக்க மாட்டேன், கடைசியாக தான் காட்டியிருப்பேன். ஸோ ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் கேழ்வரகு, அதாவது ராகி எடுத்திருக்கேன். இதிலிருந்து பாதி அளவுக்கான மற்ற பொருட்களை எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது நூறு கிராம் சோளம், நூறு கிராம் கம்பு, நூறு கிராம் மக்காச்சோளம், நூறு கிராம் அரிசி, இது நார்மலான சாப்பாட்டு அரிசி தான். நூறு கிராம் கொண்டக்கடலை, நூறு கிராம் ஜவ்வரிசி, நூறு கிராம் பாசிப்பருப்பு, நூறு கிராம் பச்சைப்பயிறு, அதாவது தோலோடு இருக்கிறது, நூறு கிராம் நிலக்கடலை, நூறு கிராம் மைசூர் பருப்பு, நூறு கிராம் அவல். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். நூறு கிராம் பொட்டுக்கடலை, நூறு கிராம் பாதாம், நூறு கிராம் முந்திரி, ஒரு பத்துலேருந்து ஒரு எட்டு ஏலக்காய், நூறு கிராம் வெள்ளை உளுந்து. இப்போ என்னென்ன வேணுங்கிறத இன்னொரு தடவை பார்த்துக்கலாம். நிலக்கடலை, கேழ்வரகு இரநூற்றம்பது கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், தோலோடு இருக்கிற பாசிப்பருப்பு நூறு கிராம், பாசி பாசிப்பருப்பு தோல் உடச்சி ஒடிச்சது இது ஒரு நூறு கிராம், அரிசி ஒரு நூறு கிராம், சோளம் நூறு கிராம், மக்காச்சோளம் நூறு கிராம், பொட்டுக்கடலை நூறு கிராம், கம்பு நூறு கிராம், மைசூர் பருப்பு நூறு கிராம், கொண்டக்கடலை நூறு கிராம், அவல், இது செக்கப் அவல், வெள்ளை அவல், நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். நூறு கிராம். பாதாம் நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், ஏலக்காய் ஒரு பத்துலேருந்து எட்டு. இது கூட கோதுமையும் உளுந்தும் நூறு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சதை ஒரு வடைச்சட்டியில் அதை வறுத்தெடுக்கணும். ஒன்று ஒன்றுமே தனியாக நம்ம வறுத்தெடுக்கணும். அதோட பச்சை வாசம் போய் நல்லா ஒரு மணம் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக எடுக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசம் போகும். நம்ம அரைச்சதுக்கப்புறம் இல்லைன்னா ஏதோ ஒரு பொருளோட பச்சை வாசம் இருந்தாலும் அது நல்லா இருக்காது. மறுபடியும் அந்த பச்சை வாசத்தை நம்மளால் போக்கவும் முடியாது. அதனால தனித்தனியாக கொஞ்சம் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஒரு பொருளுக்கும் கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கம்பு இப்போ வறுக்கும் போகும்போது உங்களுக்கு அது அப்படியே பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக பொரியும். நீங்கள் ஒன்று ஒன்றும் சாப்பிட்டு பாருங்கள், அப்போவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாதாம், முந்திரி வேறு நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். இன்னும் வேணும்னா நீங்கள் பிஸ்தா அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பதினெட்டு பொருள் போட்டு தான் செஞ்சுருக்கேன். அரிசி வறுத்தெடுத்துருச்சு. இப்போ சோளம் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததை ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் போட்டு அதை ஆற வைங்க. இல்லை இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வறுத்தது போடும் போகும்போது அதோட ஈரம் பட்டு அது இதாயிரும். அதனால் நல்லா ட்ரை ஆகணும். ஒரு இது பண்ணி இன்னொரு கேப்பு விடாமல் நீங்கள் அதை நல்லா ஃபேனில் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. நிலக்கடலையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து பச்சை நடக்கலை தான் வாங்கியிருக்கேன். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை நடக்கலை வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா, நீங்கள் ரோஸ்டட் பீனட் வாங்கியிருந்தாலும் இன்னொரு தடவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நல்லா ஒரு ஒரு டைமும் ஒரு ஒன்றும் வறுக்கும் போதும் தனித்தனியாக போட்டு ஆற வைங்க நல்லா. இப்போ பொட்டுக்கடலையை வறுத்தெடுத்துக்கலாம். அவல் வறுத்தெடுத்துக்கலாம்.
இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. குழந்தைங்க வெயிட் போடலைன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். இதை வெயிட் லாஸாகவும் யூஸ் பண்ணலாம். எப்படின்னா நீங்கள் இதுக்கு மோர் கூட கலந்து சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாதாமை வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரி வறுக்கும் போது கொஞ்சம் பார்த்து வறுக்கணும், ஏன்னா அது டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா பொருளுமே கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க, ஏன்னா எல்லாமே கரிஞ்சு போகிறக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்து பக்கத்துலேயே நின்று ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த கரிஞ்ச ஸ்மெல் வரும்.
இப்போ முந்திரி பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் அந்த மாதிரி நீங்கள் எந்த நட் ட்ரை நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஆற வச்சுக்கோங்க.
இப்போ சோளம், மக்காச்சோளம் வறுத்து எடுத்துக்கலாம். மக்காச்சோளம் வந்து வறுக்கும்போது அது இந்த பாப்கார்ன் மாதிரி வெடித்து வரும். அந்த வரைக்கும் நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வரும். அந்த வரைக்கும் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து, நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறதுனாலும் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோடு போட்டு போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்தெல்லாம் நல்லா மணம் வரும். ஒரு ஒரு பொருளுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வறுக்கும் போது ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து அதை எடுத்துடலாம். இப்போ மைசூர் பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். பச்சைப்பயிறு, தோலோடு இருக்கிற பாசி பருப்புன்னு இதை சொல்லுவாங்க, பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க. இதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பும் நல்லா மணம் வரும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசம் போயிருக்கணும், அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க.
கோதுமை கோதுமை நான் அந்த நம்ம முன்னாடியே பார்த்த அந்த அளவு பார்க்கும்போது நான் காட்டியிருக்க மாட்டேன், நான் இங்கே தான் எடுத்திருக்கேன். அதனால யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கோதுமை ரொம்பவே முக்கியமானது. அதனால கோதுமை போட்டுக்கோங்க. கோதுமை இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை கொண்டக்கடலை கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. ஏன்னா இருக்கிறதுலையே கொண்டக்கடலை தான் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்து அது நல்லா பொரிஞ்சு வரும். இந்த சுரேஷ் கடலைன்னு சொல்லி நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த அளவுக்கு அது பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஏலக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் மில்லில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி வாங்கிக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கோதுமை கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. அப்போ தான் வேறு எதுவும் மிக்ஸ் ஆகாமல் வரும். இப்போ நம்ம நிறைய குவான்டிட்டி அரைச்சிருந்தோன்னா அதை வந்து டெய்லி ஓப்பன் பண்ணால் அதோடய ஃப்ரெஷ்னஸ் போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கோங்க. இது பேபிஸ்க்கு ஒன் இயருக்கு கீழே இருக்கிற பேபிக்கு நீங்கள் கொடுக்கலாம். சிக்ஸ் எயிட் மந்த்லேருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆகும். ரொம்ப வெயிட் கெயினை விட ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கும் டெய்லி நீங்கள் பாலில் கலந்து கொடுக்கலாம். இது எல்லா ஏஜ் பீப்புளும் சாப்பிட்லாம், ரொம்பவே சத்தானது. இப்போ நான் வந்து ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத செஞ்சு காட்டுறேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வயசு குழந்தைக்கு கீழேங்கிறதுனால நான் தண்ணியில் தான் செய்கிறேன். ஒரு வயசுக்கு இருக்க மேலே இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் பாலில் கலந்து கொடுங்க, அதாவது பசும்பாலில் கலந்து கொடுங்க. இப்போ இந்த தண்ணியில் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் கைவிடாமல், ஏன்னா அது கட்டி தட்டிடும். அதனால் அதை நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அது ஒரு மாதிரி அதோட கன்சிஸ்டன்சி அப்படியே திக்காக ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் நல்லா அதை அடி பிடிச்சிடாமல் கட்டி ஆகாமல் கலக்கி விட்டுட்டே இருங்க. அது ஒரு கூழ் பதத்துக்கு வந்தோன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கூழ் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த குழந்தைங்களுக்கு தேவையான சத்து மாவு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைக்கு இது மாதிரி கூழ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சத்தான உணவு. காலை உணவாக நீங்கள் கொடுக்கலாம், நைட் நேரத்துலையும் கொடுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாகவும் அவங்களுக்கு ப்ரோட்டீன் நிறையா கிடைக்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.